ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா பாதாமி குடவேர் கோவிலில் தான் இருக்கோம். இது எங்கே இருக்குது, இந்த கோவிலினுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடம் வந்து ரொம்ப சிறப்புமிக்க இடம். இது வந்து பார்த்தீங்களா, இந்த இந்தியாவில் வந்து கர்நாடக மாநிலத்தில் உள்ள பாகல்கோட் மாவட்டத்தில் வந்து பாதாமி அப்படிங்கிற தலைநகரில் இருக்கிறது தான் இந்த பாதாமி குகை குடவரை கோவில். கிபி ஆறாம் நூற்றாண்டில் வந்து தொடங்கி எட்டாம் நூற்றாண்டு வரை கர்நாடகத்தில் வந்து கர்நாடகத்தின் பெரும்பகுதியை வந்து பார்த்தீங்களா ஆட்சி புரிந்த சாளுக்கியர்களின் தலைநகரமாக பாதாமி விளங்குகிறது. இந்த நகரம் வந்து இங்கு காணப்படும் மணர் அதாவது மணற்கல் குன்றுகளில் குடையப்பட்ட பண்டைக்கால குடவரை கோவில்னு பேர். இந்த கோவில் வந்து மொத்தம் நான்கு குகைகள் இருக்குது. முதல் வந்து சிவன் அர்ப்பணிக்கப்பட்டது. இரண்டாவது வந்து பார்த்தீங்களா அதாவது சிவன், மூன்றாவதும் பெருமாளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. இரண்டும் மூன்றும் பெருமாள் வைணவ சமயம், நான்காவது வந்து சமண சமயம் புத்தர் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்துட்டு இருக்கிற கோவில் சிவன் கோவில். இந்த சிவன் வந்து ரொம்ப சிறப்பு மிக்கது. மூன்றாவது குகை கோவில் விஷ்ணு உருவம் இருக்கும். அதாவது கண்டுபிடிப்பு வந்து ஆறாம் நூற்றாண்டு. நிலவியல் நிலவியல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். பாதாமி குடவரை கோவில் வந்து நான்கு குகைகளுடைய ஆறாம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்ட இவை மென்மையான தக்காணத்து மணற்கற்கர் பாறை சருவுகள் வந்து குடையப்பட்ட கோவில் இது வந்து. இந்த குகை கோயில் பாருங்கள், சிவன் வந்து தாண்டவ சிற்பம். இது வந்து நடராஜர் வந்து செதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிற்பத்தின் உயரம் வந்து அஞ்சு அடி இருக்கும். சிற்பத்தில் வந்து பதினெட்டு கரங்கள்னால் அதாவது பதினெட்டு கை இருக்கும். ஒரு பக்கம் நந்தி பகவான் இருப்பார். அவருடைய மகன் விநாயக பெருமானும் இந்த இடத்துல செதுக்கி செய்யப்பட்டிருக்குது. ரொம்ப சிறப்பான கோவில். இந்த வந்து மேலே வந்து பார்த்தீங்களா அதாவது ஐந்து பாகங்களை கொண்டுள்ளது. நடுப்பகுதியில் வந்து ஆதிசேஷன் உருவம் நீங்கள் பார்த்தது வந்து இரு பாம்பு உருவம் வந்து அதாவது தலையுடன் கூடிய மேற்பாதி பகுதியானது. இது வந்து சுற்றப்பட்ட பிற்பாதி சுருள் வடிவிலிருந்து நன்றாக எழும்பிய நிலையில் அமைக்கப்பட்டிருக்குது இந்த கோவில் வந்து. மற்றொரு பாகத்தில் வந்து மற்றொரு பாகத்தில் வந்து ஆண் பெண் உருவம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது குகை. இந்த குகையில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான் இருப்பார். அதாவது இந்த விஷ்ணு பகவான் வந்து பார்த்தீங்களா இரண்டாவது குகை வந்து மூன்றாவது குகை வந்து விஷ்ணு பகவானுடைய குகைன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற வந்து முகமண்டபத்தின் கிழக்கு சுவரில் வந்து ஆதிசேஷன் வந்து குடைக்குள் கீழ் பாம்பனை மேல் வீற்றிருக்கும் திருமாலின் சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கிறது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா முழு ஆயுதமேந்திய வராக அவதாரம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. அதாவது வராக அவதார சிற்பம், நரசிம்ம அவதார சிற்பம், ஹரிஹர சிற்பம், திருவிக்கிரம அவதார சிற்பம் மிக பெரிய அளவு கொண்டவனாய் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. பின் சுவற்றில் வந்து வராகருக்கு சமணங்கள் செதுக்கிய வித்தியா அதாவது வித்தியாசமான சிற்பங்கள் இருக்குது. வீட்டிற்கும் திருமால் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆதிசேஷன் மேலே உட்காந்து அமர்ந்த கோலத்தில் வந்து திருமால் வந்து சிற்பத்தில் வந்து அமைஞ்சிருக்குது. நரசிம்ம அவதாரம் நீங்கள் பார்க்குறது அடுத்ததாக இந்த நரசிம்மர் அவதாரம் திருவிக்கிரம சுவாமி அப்படின்னா அதாவது வராகமூர்த்தி. இவர் வந்து இந்த வராகமூர்த்தியவும் சேவிச்சுக்காங்க சிறப்பாக. அப் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மலையின் வந்து வடமேற்கு பகுதியில் வந்து தரமட்டத்திலிருந்து ஐம்பத்தொம்பது அடி அதாவது பதினெட்டு எம்எம் உயரத்தில் முதல் குகை இருக்குது. இந்த குகைக்குள் வந்து செல்றதுக்காக அதாவது குள்ள வடிவ மாடு மற்றும் குதிரை தலை உருவங்கள் செதுக்கப்பட்டு வச்சிருக்கிறாங்க இந்த கோவிலில். எழுபது அடிகள், அதாவது இருபத்தி ஒரு எம்எம் அறுபத்தஞ்சு அடி இருபது மீட்டர் அளவில் வந்து மு இந்த முகமண்டபத்தில் வந்து தாழ்வாரம் வந்து நான்கு தூண்கள் இருக்குது. இந்த தூணில் வந்து சிவனை வந்து நடன தோற்றத்தில் வந்து செதுக்கியிருக்காங்க அவதாரமாக. குகையில் வந்து நுழைவு பகுதியில் வந்து காணப்படும் துவாரபாலர்கள் சிலையின் அளவு வந்து ஆறு புள்ளி நூற்றி அறுபத்தாறு அடின்னு சொல்கிறாங்க. இந்த குகையில் வந்து சிவன் வந்து தாண்டவ சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிற்பத்தின் உயரம் வந்து அஞ்சு அடி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சிற்பத்தில் வந்து பதினெட்டு கரங்கள், அதாவது பதினெட்டு கைகள் இருக்குது. பெரும்பாலான கரங்கள் வந்து நாட்டிய முத்திரையை வந்து காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்களா, இந்த சில கரங்கள் வந்து உடுக்கு, சூலம், கோடாரி போன்றவை வந்து கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி வச்சுருக்குது. சில கையில் வந்து பாம்பு இருக்கிற மாதிரி, சுற்றிட்டு இருக்கிற மாதிரி, பிள்ளையார் உருவம், நந்தி உருவம் எல்லாமே இந்த கோவிலில் இருக்குது. நடராஜர் வந்து அதாவது சிலைக்கடுத்துள்ள சுவற்றில் வந்து மகிஷாசுரனை வதம் செய்ய துர்க்கையின் உருவம் செதுக்கப்பட்டிருக்கிறாங்க. பிள்ளையார் உருவம், சாளுக்கிய அரசரின் போர்க்கடவுள், குலக்கடவுள் முருகர் உருவம், மயில் வாகனத்தில் அமைஞ்சிருக்கிற கார்த்திகேய உருவம் இந்த சுவற்றில் வந்து இருக்குது. லட்சுமி, பார்வதி, சிவன் பாதி, திருமால் பாதியாக அமைஞ்சு ஏழு புள்ளி ஏழு அஞ்சு அடி ரெண்டு புள்ளி முப்பத்தாறு மீட்ரு உயர உருவங்கள் வந்து இந்த கோவிலில் வச்சுருக்காங்க. வல அதாவது வலது பக்கம் வந்து பார்த்தீங்களா, அதாவது சுவத்தில் அதாவது சுவற்றின் இறுதி பகுதியில் வந்து சிவன் பாதி சக்தி பாதி அப்படிங்கிற அர்த்தநாரீஸ்வரர் உருவமும் வச்சுருக்காங்க. நந்தி, அந்த மாதிரி பிருங்கி முனிவர் அந்த மாதிரி செதுக்கப்பட்டிருக்காங்க. இந்த குகையில் வந்து காணப்படும் அனைத்து சிற்பங்களுமே செதுக்கப்பட்ட அணிகலன்களால் அலங்கரிக்கப்பட்ட விலங்குகள், பறவைகளின் உருவங்கள் கொண்ட ஒரே வேலைப்பாடுகளை கொண்டுள்ளமான இருக்குது. தாமர வடிவம் இங்கு அதிகமாக காணப்படுறது. உட்கோர்கள் வந்து வித்யாதர இணை உருவம் செதுக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த குகையில் வந்து சுற்றுப்பிளவில் அதிக சிற்பங்கள் சதுர வடிவ கருவறை கொண்டுள்ளது. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா குகையின் கூரை, சிற்ப வேலைப்பாடுகள் ஐந்து பாகங்களை கொண்டிருக்கிறது. நடுபாகத்தில் வந்து ஆதிசேஷன் ஏற்கனவே பார்த்துருக்கீங்க, இதை சொல்லியாச்சு நம்ம. ரொம்ப சிறப்பான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது குகை, மூன்றாவது குகை அதாவது மேற்கில் வடநோக்கி அமைந்திருக்குது. ஆறாம் நூற்றாண்டில் வந்து இறுதி ஆண்டில் கட்டப்பட்ட இந்த குகை அமைப்பு அளவு கிட்டத்தட்ட முதல் குகை போன்று இருக்கும். எனினும் இந்த குகையின் முதல் வந்து கடவுள் திருமாலாக உள்ளார் அப்படிங்கிறாங்க. திருமாலா உள்ளார் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கோவிலில். பல்வேறு சமய கடவுள்கள் சிற்பங்கள் மற்றும் செதுக்கப்பட்டிருக்கிறது. தூண்கள் வந்து பார்த்திங்களா கடவுள் உருவங்கள், போர்க்கள காட்சிகள், பாற்கடல் கடைதல், கஜலட்சுமி, பிரம்மா, ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட திருமால், கிருஷ்ணர் பிறப்பு நிகழ்ச்சிகள், கிருஷ்ணரின் இளவயது நிகழ்வுகள், கோபியருடன் பசுக்களுடன் காணப்படும் கிருஷ்ணர் போன்ற சிற்பங்கள் வடிவமைச்சிருக்காங்க. முதல் குகையை போன்று இரண்டாம் குகையின் சிற்பங்கள் எல்லோரும் சிற்பங்களை எல்லோரும் சிற்பக்கலையை வந்து ஆறாம் மற்றும் ஏழாம் நூற்றாண்டு காலத்தில் வடதக்கான பாணியில் அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல குகை நுழையில் வந்து பார்த்திங்கன்னா வலது மற்றும் இடது பக்கம் வந்து அமைஞ்சிருக்கு. துவாரபாலர்கள் சிற்பங்கள் ரெண்டு ஆயுதங்களுக்கு பத கரங்கள் மலர் ஏந்தியபடி உள்ளன. மலர்னா அதாவது புஷ்பம், புஷ்பம்னா பூ ஏந்தியபடி இருக்குது இந்த கோவிலில். ரொம்ப சிறப்பாக இருக்குது. யாழி இந்த மாதிரி வந்து சிற்ப வேலைப்பாடுகள். இந்த தூணில் வந்து யாழி வடிவ தாங்கிகள் சிற்ப வேலைப்பாடுகள் இருக்காங்க. இந்த பாம்பு பாருங்கள், இவ்வளோ அற்புதமாக செதுக்கியிருக்காங்க. இதுதான் நம்ம சொன்ன நந்தி இருக்கார், சிவபெருமான் இருக்கார், விநாயகர் பெருமான் இருக்கார், எல்லாருமே இந்த இடத்துல இருக்கார். இந்த குகையில் வந்து மிகப்பெரிய சிற்பங்கள். இம்முக மண்டபத்தின் திருமாலின் திருவிக்கிரம், அதாவது திருவிக்கிரம்னா வாமன வாமனன், வாமனன்னா உலகளந்த பெருமாள் அவதார சிற்பமும் இருக்குது. இந்த சிற்பத்தில் வந்து திருமாலின் ஒரு பாதம் பூமி மீதும் மற்றொரு பாதம் வடநோக்கி நீட்டப்பட்டிருக்கும். இந்த குகையில் அமைந்த திருமாலின் பிற சிற்பங்களான வராக உருவம் கொண்டு கடலுக்கு அடியிலிருந்து பூதேவியை மீட்டெடுத்து வந்த திருமாலின் வராக அவதாரம் சிற்பம், கிருஷ்ண வடிவார சிற்பங்கள், பாகவத புராணம் போன்ற இந்து புராணங்கள், நிகழ்வுகள், சிற்பங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. நிகழ்வுகளின் சிற்பங்களும் நிறைய வச்சுருக்காங்க. வராக அவதார சிற்பத்தில் வந்து வராக உருவில் பூமாதேவியை தாங்கியபடி உள்ள திருமாலின் பாதங்கள் அருகிலேயே வணங்கி நிற்கும் நாகர் வடிவம், பாதி மனித உருவம் கீழ் பாதி பாம்பு உருவம் அமைஞ்சிருக்குது. முகமண்டப உட்கூரையில் வந்து சதுர சட்டத்தின் அமைப்பு விட்டு பதினாறு மீன் ஆரைகள் கொண்ட சக்கர வடிவமைப்பு, சுபஸ்வதிகா பறக்கும் இணையர் சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கிறாங்க. கருடன் மேல் வீற்றிருக்கும் திருமால் சிற்பம், பறக்கும் ஆண் பெண் இணையர் சிற்பமும் இறுதியில் காணப்படலாம் நம்ம வந்து. அடுத்தது பார்த்தீங்களா, நல்ல ஓவிய சிற்பங்களாக தீட்டப்பட்டிருக்கிறது. இது வந்து முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி மூணு அடிகள் அகலம், இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது உயர உள் மண்டபத்தில் இரு வரிசையாக அமைப்பட்ட எட்டு தூண்கள் இருக்குது இந்த மண்டபத்தில். ரொம்ப கிருஷ்ணர் திருமால் தொடர்பு புராண நிகழ்வு காட்சிகள் செதுக்கப்பட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும் நல்லா பொறுமையாக பார்த்தோம் அந்த இடத்துல வந்து. இரண்டாவது குகையை போன்று மூன்றாவது குகையும் வடக்கு நோக்கி தான் இருக்குது. இந்த இரண்டாவது குகையிலிருந்து மூன்றாவது குகைக்கு செல்றதுக்காக அறுபது படி நம்ம ஏறணும். மூன்றாவது குகை வந்து திருமாலுக்குரியதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குடைவரை வளாகத்திலே இது பெரிய சிக்கலான சிற்ப வேலைப்பாடு குகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேர்த்தியாக செதுக்கப்பட்ட ஆதிசேஷன் மீது அமர்ந்த நான்கு நான்கு கரமுடைய திருமால், பூராகவர், அரிகர், நரசிம்மர் மற்றும் திருவிக்கிரம சிற்பங்கள் மிக நேர்த்தியாக பெருமளவு செதுக்கப்பட்டிருக்கிறது. ஆண் பெண் இணையத்தில் வந்த சிற்பங்கள் இந்த குகையில் வந்து முன் வெளியமைப்படிகள் வந்து அந்த குகை நீளத்திற்கு ஒரு குறுக்கலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குடைவரை கோவில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சிவன் இருக்கார், விஷ்ணு, பிரம்மா, இந்திரன், மன்மதன் மற்றும் திக்பாலர்கள் சிறு உருவங்கள் காணப்படுறது. இந்த ஓவியங்கள் வந்து சில மங்கியவையாய் தெளி தெளிவில்லாமல், அதாவது மங்கி போய், அதாவது தெளிவில்லாமல் காணப்படுது. இந்திய கலையில் வந்து வண்ண ஓவியங்கள் இடம்பெற்றிருக்கிறதான அதி முற்கால சான்றுகளாக இவ்வோவியங்கள் விளங்குகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. படைப்பு கடவுளான பிரம்மாவின் ஓவியமும் இந்து சமய கடவுள் கலந்து சிவன் பார்வதி திருக்கல்யாண கோலக்காட்சியும் வடிவமைச்சிருக்காங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்களா, அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முன்னாடி என்ட்ரன்ஸு தான். இது இந்த படிக்கட்டில் தான் ஏறி நம்ம உள்ளே போகணும். உட்கூரை வந்து ஒன்பது பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. நடுபாகத்தில் வந்து அக்னிதேவன் என கருதப்படும் உருவமும் பிரம்மன் மற்றும் வருணன் உருவங்களுக்கு இதர பாகங்கள் பறக்கும் உருவங்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. நான்கு கரம் கொண்ட பிரம்மாவின் சுவரொலியத்திற்கு கீழ்த்தரையில் தாமரைப்பூ வடிவம் நல்ல நிலையில் காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இங்கே மேலேருந்து பார்த்தா ஊரும் இந்த ஊரை ஒட்டி அந்த குளமும் ரொம்ப பார்க்குறதுக்கே கண்கூடாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான முறையில். அதனால் வந்து எல்லோரும் போய் பார்த்துட்டு வாங்க கண்டிப்பாக. முதல் மூன்று குகையை விட அதிக உயரத்தில் வந்து மூன்றாவது குகை கிழக்கில் நான்காவது குகை உள்ளது. அதாவது ஜைன மத வழிபாடு உருவங்களை கொண்ட இத்தகைய குகை ஏனைய குகைகள் கால் பிந்தையதாகும். இங்கே வந்து பார்த்திங்களா, அதாவது ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த குகை. எல்லாமே இந்த குகை கோயில் தாங்க. இந்த கோயிலினுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்களா, அதாவது இந்த பாதாமி குகைகள் வரலாறு ஆறாம் நூற்றாண்டு முதல் எட்டாம் நூற்றாண்டு வரை சாளுக்கிய வம்சத்துடன் தொடர்புள்ளது. அவர்களின் தலைநகரமாக பாதாமி இருந்தது. இந்த குகைகள் வந்து மணற்கற்களால் செய்யப்பட்டது. நான்கு குகை கோயில்கள். சாளுக்கியர் காலம் வந்து பார்த்தீங்களா, மன்னர்கள் வந்து கர்நாடகா பெரும்பகுதியை ஆட்சி செய்த காலத்தில் வந்து பாதாமி அவர்களின் தலைநகரமாக இருந்துச்சு. இந்த குகைகள் வந்து அவர்களின் கலாச்சார மற்றும் மத மையமாக இருந்துச்சு. குகையினுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கு நான்கு முக்கிய குகைகள் இருக்குது. அவைகள் வந்து மணற்கற்களாலான குன்றுகளில் செதுக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கட்டிடக்கலைகள்னு பார்த்தீங்களா, அதாவது குகைகளின் சுவர்களின் கூரைகளிலும் காணப்படும் சிற்பங்களும் ஓவியங்களும் பண்டைய காலத்தில் கட்டிடக்கலை மற்றும் கலை திறனை காட்டுகின்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மத முக்கியத்துவம். இந்த குகை கோயில் வந்து பெரும்பாலும் இந்து மற்றும் சமண மத நம்பிக்கையுடன் தொடர்புடையவை. இந்த குகைகள் மத வழிபாட்டு தலங்களாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இந்த இடத்துல. இந்து மற்றும் ஜெயின் கோவில்கள் இருப்பது கடந்த காலத்தில் வந்து நிலவிய இலக்கணமாக சகவாழ்வின் அழகை காட்டுகிறது அப்படின்னும் இந்த கோவில் வந்து நமக்கெல்லாம் உணர்த்துதுங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கர்நாடகாவில் வந்து பால்கோடா மாவட்டத்தில் உள்ள பாதாமி நகரத்தில் உள்ள அந்த பாதாமி குகை கோயிலை வந்து கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம வந்து கண்டிப்பாக போய் பார்க்கணும். ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்த பாதாமி குகைகள் தான் இந்த குகைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாம் நூற்றாண்டு அப்படின்னு உங்களுக்கு பண்ணி நம்ம இந்த குகை வந்து எத்தனை வருஷம் ஆகுது அப்படின்னா, வைஷ்ணவ குகை கோயிலெலாம் ரொம்ப அற்புதமாக இருக்கார் அந்த வைஷ்ணவரை வந்து பார்க்குறதுக்கு அந்த பாம்பு மேலே. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பீரங்கி, அதாவது பாருங்கள் மேலே இருக்குது. ஊரில் ஏதாவது போர் நடந்தால் இதில் குண்டு போட்டு இது பண்ணுவாங்களாட்டு இருக்குது. அதுக்காக தான் அந்த பீரங்கி வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இதுலேயே வருஷம் போட்டிருக்காங்க, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுன்னு போட்டிருக்காங்க. அது வருஷமாக என்னான்னு தெரில, மொத்தத்தில் அதில் இருந்தது. அதை தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த பாருங்கள், இந்த சந்துக்குள்ளே ஏறி இந்த படியில் ஏறி போகணும். படிகள்லாம் எப்படி செதுக்கியிருக்காங்க, என்ன பண்ணாங்கன்னே தெரியல நமக்கு வந்து. இங்கே வந்து ஜெயின் கோயில்களும் இருக்குது. அந்த ரொம்ப அற்புதமாக வேலைப்பாடுகள்லாம் சிறப்பான முறையில் செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து இந்த கு குகையெல்லாம் விட்டு அடுத்து வேறு இடம் நம்ம தேடி போயிட்டுருக்கோம். வேறு என்னென்ன இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் இப்போ நம்ம அப்படியே நடந்து மெதுவாக போயிட்டுருக்கோம். பாருங்கள், பாறை ரெண்டு பாறைக்கு நடுவில் புகுந்து நடக்கிற மாதிரிலாம் வழி செஞ்சு வச்சுருக்காங்க.
இது என்னன்னு தெரில, ரெண்டு பார்க்குறதுக்கு நல்லா அற்புதமாக இருந்து இதையும் நம்ம எடுத்து வைப்போமே அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சோம். பாருங்கள், சிற்பங்கள்லாம் எவ்வளோ நேர்த்தியாக செஞ்சுருக்காங்கன்னு. ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு சிற்பங்கள் இருக்குது. இது பட்டக்கல்னு பேர் இந்த இடத்துக்கு. அந்த பாதாமி கேவ்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரணும். அந்த இடத்துல தான் இருக்குது இந்த பட்டக்கல் அப்படிங்கிற தூண். சிற்பக்கலைகள். இது ஒரு சிவாலயம். ஆனால் எந்த ஆலயத்துலேயுமே பூஜை வழிபாடுகள் எதுவுமே இல்லை, சும்மா சாதாரணமாக தான் இருக்குது. அதனால் நாங்களும் போய் பார்த்துட்டு வந்தோம், நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க. எல்லோரும் போகக்கூடிய ஆசைப்படுறவங்க எல்லாருமே இது எங்கெங்கே இருக்குதுன்னு தேடி தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் போனோம், கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு. ஆனால் இது வந்து பார்த்திங்களா, இந்த இடம் பார்த்திங்களா, அதாவது உத்தரகோசமங்கை மாதிரியே இருக்குது. உத்தரகோசமங்கையில் சாரி உத்தரகோசமங்கையில் கங்கை கொண்ட சோழபுரம் அது மாதிரியே இருக்குது இந்த இடம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் சிவாலயம் இருக்கு இல்லையா, அதே மாதிரியே செதுக்க இருக்காங்க. அதை விட சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்களா, மகாபலிபுரம் சிற்பக்கலைகளுக்கு அடுத்து ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னா அது பாதாமி கேவில் இருக்கக்கூடிய குகையில் இருக்கக்கூடிய சிற்பக்கலைகள் தான் நான் சொல்லுவேன். அதை விட இது வந்து சிறப்பாக இருக்குது, எங்களுக்கு மன மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இந்த வீடியோவை வந்து எல்லாரும் பாருங்கள், எல்லாருக்கும் போய் சேரட்டும். ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம கண்டென்ட்டுக்கு இந்த மாதிரி தெய்வீக கண்டென்ட், சுற்றுலா இதெல்லாம் நம்ம வீடியோவில் தொடர்ந்து நம்ம பண்ணுவோம், சரிங்களா? சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், கொஞ்சம் இந்த சேனலுக்கு கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்பப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆகியப்பட்ட நீங்கள் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் வீடியோ பிரபலமாகும், வியூஸ் போகும். ஒன்றுமே போக மாட்டேங்குது நம்ம சேனல். நானும் கஷ்டப்பட்டு எங்கெங்கேயோ எடுத்து வீடியோ போடுறேன், ஒன்றுமே போக மாட்டேங்குது பெருமாளே.